Vijay அவருடைய காலை நல்லா வாரி விட்ட காங்கிரஸ். இதன் காரணமா அமித்ஷா அதே போல மோடி, நம்ம அண்ணாமலை இப்படி 3 பேருமே சேர்ந்து போட்ட மிகப்பெரிய பக்காவான ஒரு ஸ்கெட்ச். இதன் காரணமா பல வருஷமா நம்ம தமிழகத்துல யாருமே எதிர்பார்க்காத நடக்காத மிகப்பெரிய மாற்றம் தற்போது 2026 நம்ம தமிழக அரசியல்ல நடக்க இருக்கு அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரியான சம்பவம் தான் தற்போது நம்ம தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல மிக முக்கியமாக திமுக அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் ஷாக். அவங்க நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது Vijay அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தை தற்போது நகர்த்தி கொண்டு போக இருக்காரு 2026 எலெக்ஷன் அப்ப. ஸோ அப்படி என்னதான் நடந்திருக்கு, என்னதான் நடக்க இருக்கு நம்ம தமிழக எலெக்ஷன்ல 2026ல? அப்படி Vijay அவர்களை காங்கிரஸ் என்னதான் அவங்க காலை வாரி விட்டாங்க. முக்கியமா அந்த நேரத்துல அண்ணாமலை, அமித்ஷா அதே போல Modi அவர்கள் என்ன அவங்க மிகப்பெரிய பக்காவான ஸ்கெட்ச் திட்டத்தை போட்டிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரம் டீட்டெயில் எல்லாத்தையுமே தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்கி முதலாவது முறையா Vijay அவர்கள் 2026 நம்ம தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட இருக்காரு. இப்படி இருக்க இந்த பக்கம் பெரிய கட்சி அதிமுக, அந்த பக்கம் பெரிய கட்சி திமுக. இவங்க இரண்டு பேருக்குமே இருக்கிற அந்த மிகப்பெரிய ஓட்டை பிரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் Vijay அவர்கள் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் ஆரம்பத்தில் இருந்தே அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பரபரப்பான சூழ்நிலையில தான் Vijay அவர்கள் கரூர்ல அவர் பரப்புரை நடத்திக்கிட்டு இருக்கப்ப எதிர்பாராத விதமா 41 பேர் மடிந்து போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஸோ அப்ப இருந்து Vijay அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் சற்றே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா Vijay அவருக்கு ஆதரவாக பாஜக அதே போல அதிமுக ரெண்டு பேருமே வந்தாங்க. அதே போல Vijay அவர்கள் தான் இந்த 41 பேருடைய இழப்புக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து திமுக என்னதான் Vijay அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் Vijay அவர்கள் இந்த பிரச்சனையில இருந்து அவர் முழுசா மீண்டு வரத்துக்கு நிச்சயமா பாஜக அதே போல அதிமுக இரண்டு கட்சிகளுமே ரொம்ப பெரிய அளவுல துணையாக உறுதுணையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பா யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ இந்த பரபரப்பான சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பேசின Vijay அவர்கள், நாங்கள் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இருந்த நிலைப்பாட்டில் தான் இருந்தோம், நாங்கள் கண்டிப்பாக யார் கூடயுமே கூட்டணி வச்சுக்க முடியாது, எங்கள் கூட வேணால் யார் வேணாலும் வந்து கூட்டணியில் சேர்ந்துக்கலாம், ஆனால் சிஎம் கேண்டிடேட்டாக நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிறதுல உறுதியாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு Vijay அவர்கள் நேரடியாக அவர் சொன்ன அதே நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே பீகாரில் எலெக்ஷன் நடந்திருந்தது. அந்த எலெக்ஷனில் காங்கிரஸ், அதாவது Vijay அவர்கள் 2026 நம்ம தமிழகத்தில் அவர் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்க மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் அவங்க பீகார்ல மிகப்பெரிய அளவில் மண்ணை கவுனாங்க. பாஜக கிட்ட மண்ணை கவ்வி ரொம்ப மோசமான தோல்வியை காங்கிரஸ் அவங்க அடைஞ்சிருந்தாங்க.
ஸோ காங்கிரஸ் அவங்க அடைஞ்சிருக்க இந்த படுதோல்வி தற்போது விஜய் அவர் கூட கூட்டணி வச்சுக்கலாம் தமிழகத்தில் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காங்கிரஸ் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவை தான் இந்த பீகார் எலெக்ஷன் தோல்வி காங்கிரஸ் அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதனால காங்கிரஸ் தற்போது விஜய் அவர்கிட்ட அவங்க என்ன வலியுறுத்தியிருக்காங்க, முக்கியமா Rahul காந்தி அவரே விஜய் அவர்கிட்ட என்ன வலியுறுத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம், அதாவது விஜய் அவர் கூட கூட்டணி வச்சுக்கிறோம், அதாவது திமுகவை விட்டு பிரிஞ்சு வந்து நாங்க விஜய் ஆகிய உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம், ஆனா நீங்க உங்களுடைய கூட்டணிக்கு உள்ள அதிமுகவை கொண்டு வாங்க, அதிமுகவை நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம், அப்படி இல்லைன்னா நாங்க திமுகவை விட்டுட்டு வந்து உங்ககிட்ட கூட்டணி வச்சுக்கிறது நடக்காத விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக அதிமுக ரெண்டு பேருமே பெரிய கட்சிகளாக இருக்காங்க. அதனால இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் நிச்சயமாக தமிழகத்துல இருந்து எங்களுக்கு கூட்டணிக்கு தேவை, நாங்க இரண்டு பேரையுமே விட்டுட்டு உங்ககிட்ட நேரடியாக கூட்டணி வச்சுக்க முடியாது அப்படின்னு இந்த டிமாண்டை பார்த்தீங்கன்னா Rahul காந்தி அவர்கள் விஜய் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டுட்டு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக். ஏன்னா காங்கிரஸ் நிச்சயமா நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு ரொம்ப பெரிய அளவில் நம்பிக்கிட்டு இருந்தார் விஜய். ஆனால் பீகார்ல அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த தோல்வியை பார்த்து காங்கிரஸ் அவங்க விஜய் அவருக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை பார்த்தீங்கன்னா தற்போது மறந்துட்டு விஜய் அவரை காலவாரி விட்டுட்டு நீங்க காங்கிரஸ் கூட வந்தீங்கன்னா நாங்க கூட்டணி வச்சுக்கிறோம், இல்லைன்னா கூட்டணி வேண்டாம், நாங்க திமுக கூடயே கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு விஜய் அவர்கிட்ட சொன்னது விஜய் அவருக்கு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அடியாக தான் பார்த்தீங்கன்னா விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் தற்போது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கடினமான சூழ்நிலையில தற்போது விஜய் அவருக்கு வேற எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. அதாவது திமுகவை விட்டுட்டு காங்கிரஸ் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் அதிமுக அதே போல பாஜக அவங்களுடைய கூட்டணிக்கு உள்ள தமிழக வெற்றி கழகம் விஜய் அவரை கூப்பிடுறாங்க. அதே போல காங்கிரஸ் அவங்க சொல்ற மாதிரி நிச்சயமா அதிமுக அங்க பாஜக அவங்கள விட்டுட்டு விஜய் அவர் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க காங்கிரஸ் கூடயும் கூட்டணி வைக்கிறது நிச்சயமா இதுவும் நடக்காத விஷயம். இதனால தற்போது என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம இருக்காரு. மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்ட மாதிரி விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கே தற்போது தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இந்த நேரத்துல விஜய் அவருக்கு இருக்கிற அந்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு. ஒன்று, விஜய் அவர்கள் தனிச்சு போட்டியிடணும். ஏன்னா தான் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தே விஜய் அவர்கள் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது என் கூட தான் எல்லாருமே கூட்டணிக்கு வரணும், நான் போய் யார்கிட்டயுமே கூட்டணிக்கு சேர மாட்டேன் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் விஜய் இருக்காரு. இந்த பக்கம் காங்கிரஸ் வரல அப்படிங்கிறதால 234 தொகுதி தமிழகத்துல இருக்கிற எல்லா தொகுதிகளையுமே விஜய் அவர் தனிச்சு போட்டியிட வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு தான் தற்போது தள்ளப்பட்டிருக்காரு. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் எனக்கு துணை முதல்வர் பதவியாவது கொடுங்க அப்படின்னு அதிமுக அதே போல பாஜக அவங்க கிட்ட கேட்டா நிச்சயமா அவங்க மறுக்க போறது இல்லை. துணை முதல்வராக விஜய் அவர்கள் அந்த பதவியை மட்டும் அவர் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட கூட்டணியில போய் சேர்ந்துக்கலாம். சேர்ந்தா நிச்சயமா மிகப்பெரிய அபாரமான வெற்றியை விஜய் அவர்கள் அடைவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இரண்டே இரண்டு ஆப்ஷன் மட்டும்தான் பாத்தீங்கன்னா விஜய் அவருக்கு இருக்கு.
ஸோ இந்த நேரத்தில் தான் அண்ணாமலை அவர்கள் அதே போல பிரதமர் மோடி இரண்டு பேருமே விஜய் அவரை தங்களுடைய கட்சிக்கு உள்ள இழுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம், அதாவது முக்கியமான ஏற்பாடு ஒன்று செஞ்சதா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அதாவது விஜய் அவருக்கு தற்போது இருக்கிறது இந்த இரண்டே இரண்டு ஆப்ஷன் தான். அதனால விஜய் அவரை நம்மளே திரும்பவும் அங்க கூட்டணிக்கு உள்ள கூப்பிட வேண்டாம், விஜய் அவராகவே கண்டிப்பாக கூட்டணிக்கு உள்ள கண்டிப்பாக வருவாரு. அதாவது தமிழக அதிமுக, தமிழக பாஜக இரண்டு பேருமே விஜய் அவரை பத்தி எங்கேயுமே விமர்சனம் பண்ணாம அவரை பத்தி நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்களை மட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாலே மட்டுமே போதும். விஜய் அவர்கள் நிச்சயமா அதிமுக பாஜக கூட்டணிக்கு உள்ள நிச்சயமாக விஜய் அவர் வருவாரு. அவர் கண்டிப்பா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தற்போது இருக்காரு. அதனால விஜய் அவர்களை எங்கேயுமே விமர்சனம் பண்ணாம மட்டும் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தா போதும் அப்படின்னு அங்க மோடி அவர்கிட்ட இருந்தும் அதே போல இங்க அண்ணாமலை அவங்க இரண்டு பேருமே அதிமுக பாஜக உறுப்பினர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தகவல் தற்போது பரிமாறப்பட்டிருக்கு. விஜய் அவரை பத்தி விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்னு தொண்டர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை தற்போது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல விஜய் அவர்கள் அவருடைய கட்சி துவங்கின அந்த நேரத்துல இருந்து இப்ப வரைக்கும் காங்கிரஸ் கண்டிப்பா நம்ம கூட கூட்டணிக்கு வச்சுக்குவாங்க, கூட்டணிக்கு வருவாங்க வருவாங்க அப்படின்னு ரொம்ப பெரிய அளவுல விஜய் அவர்கள் நம்பியிருந்தாரு. அதனாலதான் எந்த ஒரு இடத்தையுமே எப்பயுமே காங்கிரஸை பத்தி எந்த ஒரு விமர்சனமும் பண்ணாம, Rahul காந்தி அவரை பத்தி எந்த ஒரு குறையும் சொல்லாம தான் இது வரைக்கும் விஜய் அவர்கள் இருந்தாரு. ஆனா முழுக்க முழுக்க நம்பியிருந்த விஜய் அவர்கள் அவருடைய காலை தற்போது காங்கிரஸ் அவங்க வாரி விட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கணும் விஜய் அவர் அப்படின்னா அதிமுகவை கூட்டிட்டு வந்தாதான் இந்த கூட்டணி சாத்தியம் அப்படின்னு அங்க Rahul காந்தி அவர் சொன்னது விஜய் அவர் எதிர்பார்க்காத ஒரு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா அடியாக தான் விஜய் அவருக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ விஜய் அவருக்கு விழுந்திருக்க இந்த காயத்துக்கு அவர் நிச்சயமா மருந்து போட்டுக்கணும் அப்படின்னா இங்க பாஜக இல்லைன்னா அதிமுகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டா மட்டுமே விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் அமோக வெற்றி, அபார வெற்றி அடைய முடியும். அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் நேரடியாக தனிச்சு நின்றார்னா நிச்சயமா திமுக ஓட்டை பிரிக்கலாம், ஒரு சில அதிமுக ஓட்டை பிரிக்கலாம். ஆனா கண்டிப்பா அதிமுக பாஜக கட்சி ரொம்ப பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்க. இதுல திமுக அதே போல தமிழக வெற்றி கழகம் விஜய் இரண்டு கட்சிகளுமே வீழ்த்தப்படுவாங்க அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இந்த முக்கியமான கட்டத்துல விஜய் அவர்கள் மட்டும் கண்டிப்பா அதிமுக பாஜக கட்சி பக்கம் இணைஞ்சார்னா நிச்சயமாக தமிழக வரலாற்றுல அது மிகப்பெரிய ஒரு புதிய வரலாறு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சம்பவம் நிச்சயமாக நடக்கும். விஜய் அவர்கள் இதுல அவர் எந்த முடிவு எடுத்தா அவருக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் தனிச்சையாக தான் அவர் போட்டியிடணுமா இல்ல கூட்டணிக்கு உள்ள சேரணுமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.